Hi friends, welcome to Blueberries kitchen. Blueberries kitchen இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிம்பிளான ஒரு குஸ்கா ரெசிபி தாங்க. இது பிகினர் ஸ்கூலில் ட்ரை பண்ணலாங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் ப்ளூபெரிஸ் கிச்சனை முதல் முறையாக இருக்கிறீங்கன்னா மறக்காமல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் குஸ்காவுக்கு பாஸ்மதி அரிசியை வாஷ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கிறோங்க. இப்போ நம்ம குஸ்காவை ரெடி பண்ணிக்கிறோம். குஸ்காக்கான மசாலாவை ரெடி பண்ணிக்கிறோம். இது இங்கிட்டு ஊறட்டும். இப்போ குக்கர் சூடாயிடுச்சுங்க. இல்லை இப்போ நான் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. இல்லை 2 கிராம்பு, கொஞ்சம் பட்டை, இது வந்து கடல் பாசிங்க, அப்புறம் 2 ஏலக்காய், ஒரு சின்ன ஆப்பு சேர்த்துக்கிறேன், ஒரு பிரியாணி இலையும். இப்போ இதுலேயே நான் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் நான் சேர்த்துக்கிறேன். ஒரு பச்சை மிளகாயும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. நம்ம வெங்காயம் ஒரு கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கி வந்திருக்குங்க. இப்போ இதில் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போதுங்க. இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கிறோம் நம்ம. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்திருக்குங்க. இப்போ இதில் நான் ஒரு தக்காளி வெட்டி வச்சுருக்கேன், அதையும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ தக்காளி கொஞ்சம் வதங்கி வர்றதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன் நான். நல்லா கலந்து கொடுத்துக்கிறோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், போட்ட தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ இதில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். இதில் நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாப்பொடி, கொஞ்சோண்டு கரம் மசாலா, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதையும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தயிரும் நான் சேர்த்துக்கிறேங்க இதில். இப்போ இந்த மசாலாவில் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாங்க. சிம்மில் வச்சு தான் நான் மசாலா ஐட்டம்லாம் நான் சேர்த்துருக்கேங்க. இன்னும் ஏமா கரிஞ்சு போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது, அதனால தான் நம்ம போட்ட மசாலா எல்லாம் பச்சை வாசனை போய் குக்காகி வந்திருக்குங்க. இல்லை நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலையும் நான் சேர்த்துக்கிறேன். இதையும் கொஞ்சம் லைட்டாக வதக்கி எடுத்துக்கிறோம் நம்ம. இப்போ நம்ம குஸ்காவுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறோங்க. நான் இந்த கிளாஸ் அளவுக்கு தான் நான் அரிசி எடுத்து இந்த கிளாஸுக்கு நான் 1.5 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன். நீங்கள் எந்த கிளாஸில் என்ன கப்பில் எந்த மெஷர்மெண்ட்டில் அரிசி எடுக்கிறீங்களோ அந்த இதுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு நான் 1.5 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன்.
1 அரை 1.5 கிளாஸ் தண்ணி ஊற்றுறேங்க. இப்போ இது ஒரு கொதி வரட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தண்ணி கொதிக்குது. இப்போ இதில் நான் வாஷ் பண்ணி வச்சுருக்கிற பாஸ்மதி அரிசியை சேர்த்துக்கிறேன். தண்ணி சுத்தமாக இல்லாமல் நான் ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நான் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ ரைஸுக்கு தேவையான அளவு நான் உப்பு சேர்த்துக்கிறேங்க. இப்போ கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறோம். நம்ம ஒரு கொதி வரவும் நம்ம உப்பு பார்த்துட்டு ப்ரெஷர் போட்டுக்கிறோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கொதிக்குது. இப்போ நான் இதுக்கு உப்பு உரப்பு எல்லாம் செக் பண்ணிக்கிறேன். நான் போட்ட உப்பு உரப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உப்பு எப்பயுமே ஒரு கல் தூக்கலாக தான் இருக்கணும். குக்கரில் நம்ம ப்ரெஷர் குக்கரில் குஸ்கா என்னாலும் ரைஸ் என்னாலும் பண்ணும்போது ஒரு கல் தூக்கலாக இருந்தால் தான் நமக்கு அது கரெக்டாக இருக்கும். இப்போ இதுக்கு நான் ப்ரெஷர் போட்டுக்கிறேன். ஒரு விசில் வச்சு எடுத்தால் போதும். இப்போ ஒரு விசில் வந்திருக்குங்க. இப்போ நான் அடுப்பை அமர்த்திக்கிறேன். ப்ரெஷர் போகவும் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இப்போ ப்ரெஷர்லாம் போயிடுச்சுங்க. இப்போ நான் ஓப்பன் பண்ணுறேன். இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் நான் நெய் சேர்த்துக்கிறேங்க. கடைசியில் நெய் சேர்க்கும்போது தான் நெய்க்கான ஒரு அரோமா நல்லா வாசனையாக இருக்குங்க. நான் எப்பயுமே அப்படித்தான், முதலையே நான் நெய் சேர்க்க மாட்டேன், கடைசியில் தான் நான் நெய் சேர்ப்பேன். இப்போ கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறோம். பாருங்கள், ஒன்றுமே அடி பிடிக்கலை, ஒன்றுமே நல்லா வெந்து வந்திருக்குங்க. ஒரு சிம்பிளான குஸ்கா ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்துருக்கோம். பிகினர்ஸ் கூட இதை ட்ரை பண்ணலாங்க. ரொம்ப ஈஸியான ரெசிபி தாங்க. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் Bluebberry's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.